குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே நமக. குருவே நமக. Aasaan Tv நேயர்களுக்கு உங்கள் ஜோதிட ஆசான் ஹரிகிருஷ்ணனின் அநேக நமஸ்காரங்கள். கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துடைய அதிபதி புதனம். இந்த கன்னி லக்னத்தில் இந்த புதன் தான் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய வீடு. இந்த பன்னெண்டு வீட்டிலையும் ஒரே இடத்துல ஆட்சியும் பெற்று உச்சியும் பெறக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி வீடு தான். அந்த சிறப்பு இந்த வீட்டுக்கு மட்டுமே உண்டு. அதை தாண்டி நம்ம காலபுருஷ ராசிக்கு ஆறாம் வீடாக அமையுது. இந்த கன்னி ராசிக்காரர்கள் போராட குணம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை முடிக்கணும் சாதிக்கணும்னா எவ்வளோ தூரம் போதோ போகலாம் அப்படின்னு போராடக்கூடிய ஒரு ராசி. அப்போ இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கையில் தன்னுடைய சுய முயற்சியில் போராடி வெற்றி பெறுவாங்க அப்படின்றது நிச்சயம். அப்போது இவங்களுக்கு நண்பர்கள் மூலயமா உதவி, நண்பர்கள் மூலமாக உதவி கண்டிப்பாக கிடைக்கும். நட்பு வட்டாரத்தில் இவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் நண்பர்களை செலக்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி செலக்ட் பண்ணாலும் அவங்கள நம்பிடுவாங்க. அப்படி நம்புகிற பட்சத்தில் ரொம்ப லாங் டைமில் நட்பு இருக்கும். அதே நேரத்தில் சில நண்பர்களை அவ்வளோ சீக்கிரத்தில் தெரிஞ்சுக்கின்னு பாதியிலேயே அந்த நண்பர்களுடைய நட்பை கட் பண்ணிக்குவாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த கன்னி லக்னக்காரர்கள் அவங்களுடைய லக்னத்திலிருந்து ஏழாம் வீடாக வரக்கூடிய மீன வீடு. அப்போ அந்த மீனம் அப்படின்றது வந்து கடலை குறிக்கக்கூடியது, கடல் கடந்து நீர் ராசியை குறிக்கிறது. அப்போது இந்த ஏழாம் வீட்டுக்கும் இவங்களுக்கும் அந்த ஒரு ஈர்ப்பு இருக்குது. இப்போ இந்த கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு துலாம், சுக்கிரனுடைய வீடு. அந்த வீட்டுடைய அதிபதி ஏழாம் வீடான மீன வீட்டில் உச்சம் பெறுகிறார். அப்போ அந்த சுக்கிரன் ரெண்டுன்றது பொருளாதாரத்தை குறிக்கும். அப்போ ஏழுன்றது மனைவி ஸ்தானம், மீனத்தை குறிக்கும். அப்போ இந்த ரெண்டுத்துலேயுமே வந்து சுக்கிரன் கனெக்ட் ஆகக்கூடிய சிறப்பு இந்த கன்னி லக்னத்துக்கு இருக்குது. அப்போ ரெண்டாம் வீடுன்ற பொருளாதாரம், ஏழாம் வீடுன்ற மனைவி உச்சமாகக்கூடிய வீடுல இருக்கிறதுனால இவங்களுடைய லைஃப் பார்ட்னரால் இவங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயமும் அந்தஸ்தும் உண்டு. அப்போ மனைவியால் இவங்க ரொம்ப சீக்கிரத்தில் இந்த ஓவர் நைட்டில் கோட்டீஸ்வரம் ஆகிறதெல்லாம் இந்த ராசிக்காரங்க தான். மனைவியால் ஆதாயம் எதுவுமே பெரிய அளவில் இல்லைனாலும் அவங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சு பொருளாதாரத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக மனைவியால் சப்போர்ட் இருக்குது. அதே நேரத்தில் இவங்களுக்கு அந்த லைஃப் பார்ட்னரால் சாதகமாக எவ்வளோ சொல்கிறோமோ அதே நேரத்தில் பாதகமாகவும் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேந்திரத்தில் லக்னம் அமையிறதுனால இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு ஒரு காலகட்டத்தில் பிரச்சனை உண்டு. அப்படி இருக்குது அப்படின்னா ஒன்று கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படும், இல்லைன்னா இருதார யோகம் அமையும். அப்போ அந்த கேந்திரம் அப்படின்னு இடத்துல லக்னம் அமையிறது புதனோட வீடு கன்னி, அப்போது மீனம் குருவோட வீடு. அப்போ குரு கெட்டு போயிருக்க கூடாது. சுக்கிரன் உச்சமாகிறது தப்பு இல்லை. அந்த இடத்துல வேற ஏதாவது அசுப கிரகம் அமைந்தால், இப்போ ராகுவோ இல்லைன்னா சனியோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைன்றது நிம்மதியை கெடுக்கும், நிம்மதி இல்லாமல் போயிடும். பொருளாதாரம் கையில் காசு பணம் இருந்துச்சாலும் நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கையில் இவங்க தடம் புரள வாய்ப்பு இருக்குது. தீய பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ நட்பு வட்டாரங்கள் அப்படின்றது வந்து சிறந்த நட்பு வட்டாரங்கள் இருக்கும்பொழுது வாழ்க்கையில் இவங்க வெற்றி பெறுவாங்க. அதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த நட்சத்திரத்தில் அமர்ந்த லக்னத்துக்கு நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கணும். அதையும் தாண்டி உங்களுக்கு என்ன தசை நடக்குது, புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கின்னு ஒவ்வொரு முக்கியமான காலகட்டத்திலையும் சிறந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆய்வு பண்ணி திருமணம் செய்யக்கூடிய காலகட்டம் சிறந்த நேரமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கை தடம் புரளக்கூடிய வாய்ப்பு உள்ளது அப்படின்றத மனசில் வச்சுக்கணும். உங்களுடைய வாழ்க்கை முன்னேறத்துக்கு மிகப்பெரிய பாலமாக இருக்கக்கூடிய நண்பர்கள், அதை தாண்டி உங்களுடைய ஜாதக கட்டம், இது ரெண்டுமே உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புதன் சார்ந்த கிரகங்கள்லேயே ஆறாம் வீடு அப்படின்னக்கூடிய அறுபடை முருகனை நீங்கள் வணங்குனீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நன்றி, வணக்கம்.